அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாற்றாங்காலை பராமரிப்பது எப்படி. இன்னைக்கு பரவலாக நெல் வந்து நாற்று வித்துட்டு இருக்காங்க. இந்த வெயில் காலங்களில் நாற்று வந்து சீக்கிரமாக வளராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்கிறதால இதை நம்ம எப்படி நல்ல முறையில் கொண்டு வரலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. இப்போது நல்ல விதைகளை தேர்ந்தெடுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். அதுக்கப்புறம் நிலத்தை வந்து பண்படுத்தி நீங்கள் விதையை தூவும்போது நல்ல ஒரு நாற்றாங்காலை உருவாக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாய் நாற்றாங்கால் எல்லாமே, அதாவது இன்னைக்கு என்ன டெக்னாலஜி இருக்குதோ அதுக்குள்ளே நீங்கள் வரணும். கண்டிப்பாக மேட்டுப்பாத்தி அமைச்சு அதில் நாற்று விடும்போது உங்களுக்கு வந்து நல்ல செழுமையான நாற்றுகளை உங்களால் பெற முடியும். நல்ல பரவலாக விடலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இடத்துல ஒரு ஏக்கருக்கான நாற்றை விட்டுடுறாங்க. அப்போது ஒன்று மேலே ஒன்று நெல் விழுந்து பின்னாடி என்ன ஆகுனா கரெக்டாக வந்து நாற்று பெருக்காது. அடுத்து வந்து நாற்றோட உயரமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அடுத்தது நிழல் பாங்கான இடங்கள்ல நாற்றுகளை விடாதீங்க. ஒரு நல்ல வெயில் படக்கூடிய இடங்கள்ல நாற்றை விடுங்க. ஏன்னா நிழல் பாங்கான இடத்துல விட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்று வளர்ந்துரும். ஆனால் நீங்கள் வயலில் எடுத்து வைக்கும்போது அவ்வளோ நல்லா வராது, ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் நாற்று வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி செய்ய வேணாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்று விட்டுட்டோம், தண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணியே இல்லாமலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதுக்கு தான் முக்கியமாக வந்து மேட்டுப்பாத்தி அமைக்கும் போது அது நல்லா சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேட்டுப்பாத்தி அமைக்கிறீங்க அப்படின்னா அது மேலே நீங்கள் வைக்கோலையோ இல்லை மற்ற மூடாக்கு போட்டு வைக்கும்போது நாற்று வந்து ஒரு செழுமையாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முளைச்சி வந்த வாட்டி நீங்கள் வந்து அதெல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் வந்து இன்னும் நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நாற்று விட்டு எத்தனை நாளில் எடுத்து நடுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அது வந்து மகசூலுக்கு இது ஒரு அடிப்படை காரணங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் நாற்று விட்டுட்டேன், எனக்கு வந்து நல்லா மஞ்சள் அடித்து போயிருக்கு, சரியாக வந்து நாற்று கிளம்பலை, எனக்கு தண்டு சைஸ் வரல அப்படின்னா தண்டு சைஸ் வராத காரணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பக்கம் பக்கம் நெல் விட்டுருக்கலாம். நீங்கள் வந்து நல்லா பரவலாக கொஞ்சம் இடைவெளி அதிகமாக விட்டிங்கன்னா நல்லா சைஸ் வரும். கண்டிப்பாக நல்ல தண்டு வந்து நல்லாவே உருண்டு வரும். அப்போது இந்த மாதிரி வரலை அப்படின்னா நம்மளோட green careன்னு ஒன்று கொடுக்குறோம். அது வந்து ஒரு ஏக்கர் நாற்றுக்கு 1 கிலோவிலேருந்து 2 கிலோ போட்டிங்கன்னா போதும். நீங்கள் 9வது நாற்று விட்டு வந்து 9வது நாளோ 10வது நாளோ ஒரு 12 நாளுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா நீங்கள் 20வது நாள் 21வது நாள் எடுத்து நடக்கூடிய அளவுக்கு நாற்று நல்ல சைஸு தட்டு கட்டி வரும், நல்லாவே வந்துடும், நல்ல வளர்ச்சி வந்துடும். பூச்சி நோய் தாக்காத ஒரு நல்ல நாற்று உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னால் வந்து நாற்று பிடுங்க முடியல, வேர் வளர்ச்சி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா silcold நம்மகிட்ட ஒன்று இருக்குங்க. அது வந்து ஒரு ஏக்கர் நாற்றுக்கு ஒரு 50லேருந்து 100 மில்லியை நாத்தாங்கல்ல அப்படியே பரவலாக கரைச்சி தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா முத நாள் தெளித்து விட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து நாற்று எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக வரும், வேர் அறாமல் வரும். அப்போது இந்த மாதிரி ஒரு தரமான நாற்றுகளை நீங்கள் உருவாக்கி நடவு போடும்போது நல்ல மகசூலை பெற முடியும். ஏன்னா நல்ல ஒரு நாற்று கிடைச்சா மட்டும்தான் நல்ல மகசூல் வருங்க. நல்ல வளர்ச்சியான நல்ல தரமான நாற்றுகளை நம்ம நடும்போது சிறப்பான மகசூலை பெற முடியும் நண்பர்களே. நாற்றாங்கலை இவ்வாறு பராமரித்து நல்ல மகசூல் பெற வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.